இங்கே பாருங்கள் வணிக வளாகம். சொரக்காய் பாருங்கள், பத்து ரூபாய்க்கு வச்சுருக்குறாங்க. ஒன்று ஒன்று மூணு கிலோவில் இருக்குது பாருங்கள். இதே வாங்க மாட்டேங்கிறாங்க, அப்படியே வச்சுருக்காங்க பாருங்கள்.
காய போட்டு நிறைய பொருள் இல்லை.
விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. விலை பாருங்கள், நல்லா கம்மியாலே கொடுக்குறாங்க அண்ணா. ஆ இப்படி வச்சுருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் வச்சுருக்காரு. இஞ்சி எவ்வளோங்களா? இஞ்சி கிலோ ஐம்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். தேங்காய் எண்ணெயெல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. எங்கே யாருமே காணோம். எந்த ஊருங்க?
தைலாண்டூருங்க.
கைலானூருங்களா?
ஆமாங்க
சரி சரிங்க. காய் விலையெல்லாம் கம்மியாக இருக்குது இல்லையா?
ஆமாங்க.
கிலோ எவ்வளோ கொடுக்குறீங்க?
ஒரு கிலோ பத்து ரூபாய்க்கு கொடுத்துருக்குறோம்.
கிலோ பத்து ரூபாய்க்கே கொடுக்குறீங்க, அவ்வளோதான்.
ஆமாங்க.
கூறுங்க?
கூறு பத்து ரூபா.
கூறும் பத்து ரூபா தான்.
ஆமாம்
சரி சரி. விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. வாங்கி விற்கிறீங்களா நீங்கள்?
ஆமாங்க.
சரி சரி. பாருங்க கத்திரிக்காய் பாருங்கள், கலராக இருக்குது. கத்திரிக்காய் எவ்வளோங்க இது? ப்ரௌனு
கத்திரிக்காய்க்கா ரெண்டு கிலோ முப்பது ரூபாக்கா.
கிலோ முப்பது ரூபா தானா? பச்சைங்க பத்து ரூபா தான்.
பச்சை பத்து ரூபாக்கா.
சுரக்காயில் என்ன விலைங்க?
காய் பத்து ரூபா தாங்க.
காயே பத்து ரூபா. பாருங்கள் தம்பி கடை பாருங்கள். ஆ பீர்க்கங்காய் கிலோ இருபது தான்.
பீர்க்கங்காய் இருபது ரூபாக்கா.
கோசெல்லாம் விலை கம்மி. ஆ முன்னாடி வியாபாரம் பண்ணிட்டீங்களாட்டுது, எல்லாம் கம்மியாக இருக்குது சரக்கெல்லாம். ஹோல்சேல் மார்க்கெட்டு பாருங்கள், நேரமாக வாங்க. ஹோல்சேல் மார்க்கெட்டு தம்பி கடை பாருங்கள். கூட்டமே இல்லை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் உட்காந்துருக்காங்க. சக்கரவள்ளி கிழங்கு, மேங்கோ, சக்கரவள்ளி கிழங்கு பாருங்கள்.
புது வண்டி எடுத்துருக்கிற.
எவ்வளோம்மா அது? கிலோ நாற்பது ரூபா பாருங்கள் சக்கரவள்ளி கிழங்கு பாருங்கள். மாங்காய் சீசனை கொட்டி வச்சுருக்காங்க பாருங்கள்
ஹலோ, ஒரு பதினோரு மணிக்கு அனுப்பிச்சு.
ஃப்ரெண்ட்ஸ். புளிப்பு மாங்காய் பாருங்கள், லாஸ்ட்டில் குண்டு மாங்காய் எழுபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
அவள் பீட்ரூட்லாம் ஏன் பாய் பழசு அனுப்பிச்சு விட்ருக்கிறீங்க?
கிளிமுக்கு மே காய் வச்சுருக்காங்க பாருங்கள். விலையெல்லாம் கம்மியாக தான் சொல்கிறாங்க. விலை இறங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், காய் விலை பூரா இறங்கிடுச்சு பாருங்கள். சக்கரவள்ளி பாருங்கள் எவ்வளோ கொட்டி வச்சுருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குண்டு மாங்காய் வந்துருச்சு பாருங்கள். குண்டு மாங்காய் வந்துருச்சு. கிலோ எழுபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதுலேயே கிளிமுக்காய் என்ன விலைக்கா? கிளிமுக்காய் மட்டும் கொஞ்சம் விலை அதிகமாக இருக்குது, மற்றபடி எல்லாம் கம்மியாக தான் இருக்குது. அக்கா பழம் வச்சுருக்குறாங்க. அக்கா பழம் என்ன விலைக்கு? ஆரஞ்சு
ஆரஞ்சு ஐம்பது, அது இருபது.
இருபது. இதுங்க திராட்சை கிலோவே நூறுரூவா தான்.